சங்கராபுரம் அருகே பிரசித்தி பெற்ற மகா மாரியம்மன் திருக்கோவில் தேர் திருவிழா நாற்பதுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் பங்கேற்பு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள பாவளம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ மகா மாரியம்மனுக்கு கடந்த ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் திருவிழா தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து தினம்தோறும் பாரதம் படித்தல், முத்துமாரியம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வந்தன. மேலும் முத்துமாரியம்மனுக்கு கூழ்வார்த்தல், ஆரியமாலா காத்தவராயன் திருக்கல்யாணம், அம்மன் வீதி உலா, கழுமரம் ஏறுதல், காளி கோட்டை இடித்தல் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வந்தன. விழாவில் சிகர நிகழ்ச்சியான ஜூலை இருபதாம் தேதி மாலை நான்கு மணியளவில் தேரோட்டம் நடைபெற்றது. முன்னதாக அருள்மிகு ஸ்ரீ மகாமாரியம்மனுக்கு பால், தயிர், இளநீர், பன்னீர், தேன் உட்பட பதினாறு வகையான நறுமணப் பொருட்களை கொண்டு ஸ்ரீ மகாமாரியம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் சிறப்பு பூஜை செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டு அலங்கரிக்கப்பட்ட தேரில் சிறப்பு அலங்காரத்தில் ஸ்ரீ அருள்மிகு மகா மாரியம்மன் எழுந்தருளி காட்சியளித்தார். அப்போது அங்கு இருந்த பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். அலங்கரிக்கப்பட்ட தேர் கிராமத்தில் முக்கிய வீதிகளின் வழியாக சென்று மீண்டும் கோவில் நிலையை வந்தடைந்தது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை தரிசனம் செய்தனர். தேர் திருவிழாவில் பங்கேற்ற ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்த கோடிகளுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. திருவிழாவில் அசம்பாவிதங்கள் நடைபெறாமல் இருக்க சங்கராபுரம் காவல் ஆய்வாளர் விநாயக முருகன் தலைமையில் மற்றும் காவல் உதவி ஆய்வாளர் லோகேஸ்வரன் உட்பட சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.